ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் வந்து இறைவனை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் கோயிலுக்கு போய் கடவுளை தேடுறீங்க. ஆனால் தெருவோரம் பசியால் வாடுற மனுஷனுடைய கண்களில் கடவுளை என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ரூ. 1000 செலவு செஞ்சு கோயிலில் சிறப்பு தரிசனம் செய்கிறத விட, இந்த ரூ. 1000ல 10 பேருக்கு பசியாத்துனீங்கன்னா, உங்கள் உள்ளத்தில் ஒரு நிம்மதி வரும். அதுதான் உண்மையான இறைவன்றார். இறைவன் எப்பவுமே ஒரு உருவமோ, ஒரு இடமோ அவர் இருக்கிறதில்ல. எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் ஒரு நேர்மை, நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயல்லையும் அதுக்கான ஒரு ஒரு விஷயத்த பயத்தோட, பக்தியோட செய்கிறதும், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய வியாபாரத்தை தவிர்த்து மனுஷனை மனுஷனாக நேசிக்கிறதும், கோயில் கோபுரத்தில் போய் உச்சியில் போய் இறைவனை தேடுறதை விட உங்களுடைய ஆழ் மனசில் தேடுங்க. அங்கே தான் இறைவன் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கார். பசியோடு இருக்கிறவனுக்கு சோறு போடும்போது, நோயில் இருக்கிறவனுக்கு மருந்தாகும் போதும், நீங்கள் கோயிலுக்கு போகாமலேயே இறைவனை உங்களால் அடைய முடியும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தினுடைய சமநிலை பாதை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.